தரணியெங்கும் நிறைந்து வாழும் கும்பராசி தமிழ் நண்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது கும்பம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் தினசரி கோச்சார பலன், தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். இன்றைய தினம் நமது கும்பராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்று ராசிக்கு பத்தாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்திலும் சந்திரன் வலம் வருகிறார். ராசியிலேயே குரு அமர்ந்து கொண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ளார். ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல நாளாக இன்றுள்ளது. தினசரி காலையில் நமது கும்பராசி தினசரி ராசி பலனை நீங்கள் அறிந்து கொள்ள இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளவும். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் புதிய வேலைவாய்ப்புகளை கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய சிறப்பான நல்ல நேரம் கூடி வந்துள்ளது. உங்கள் நண்பர்களுடைய வட்டம் இன்று அதிகரிக்கும். உங்கள் நண்பர்கள் வட்டம் விரிவடையும் நாளாக இன்று அமைந்துள்ளது. உங்களுக்கு இன்று கடல் தொல்லைகள் சற்று குறைந்து மன நிம்மதி பெறுவீர்கள். வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் போன்ற தொலைதூர பயணங்கள் இன்று திடீரென்று அமைய வாய்ப்புகள் காணப்படுகிறது. உங்கள் உறவினர்களின் உதவிகள் இன்று கிடைக்கப்பெற்று நீங்கள் மகிழ்ச்சி கொள்வீர்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இன்று ஏற்படும். உங்கள் தொழிலுக்காக நீங்கள் இன்று சிலரை சந்தித்து முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சண்டை சச்சரவுகள் தீரும். இல்வாழ்க்கை மிக மகிழ்ச்சிகரமானதாக இன்று அமையும்.
இன்று உங்கள் மனதை வென்ற காதலர் இன்று உங்கள் மனதை குதூகலப்படுத்தும் நிகழ்ச்சி ஒன்றை செய்து விடுவார். இன்று கல்வியில் சிறந்த தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்றுள்ளது. உங்கள் உடல் ஆரோக்கியம் இன்று மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் நீண்ட தூர பயணங்களை விரும்பி செல்வீர்கள். பொருளாதாரத்தில் சிறந்த முன்னேற்றங்களை இன்று காண்பீர்கள். நட்சத்திர ரீதியான பலனை இப்போது காணலாம். அதற்கு முன் நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளிக்கும் நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல மன நிம்மதியான நாளாக இருக்கும். நேற்றைய தினம் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் இன்று நல்ல ஒரு முடிவிற்கு வந்து உங்கள் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இன்று சில மனக்கவலைகளை மறக்கும் நல்ல நிலையை அடைவீர்கள். உங்கள் கவலைகள் நீங்கும் நாளாக இன்று அமையப்பெறும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிக மிக மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் வழியே, நண்பர்கள் வழியே, உறவினர்கள் வழியே நல்ல உதவிகளை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி கொள்ளும் சிறப்பான நாளாக அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்திக் கொள்ள நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிங்க். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினப்பலன் ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய தினசரி ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.